குடும்ப உறுப்பினர்களுக்கு அதிகாரம், கூட்டணி கட்சிகளுக்கு அல்வா, திமுகவின் கொள்கை இதுவா? அன்றாடம் நடக்கக்கூடிய நாட்டு நடப்புகளை அரசியல் அலசல் அப்படிங்கிற இந்த ஷோ மூலமாக நம்ம உங்களை எல்லாரையும் நான் டெய்லியும் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பெரிய டிபேட்டாக மாறி போயிருக்கிற ஒரு விஷயந்தான். அதுவும் திமுக பற்றி, அதாவது குடும்ப அரசியல். இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும்னா ஃபேமிலி சென்ட்ரிக் பவர் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது தான் கரெக்டான வார்த்தையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வெறும் ஒரு டிபேட்டு மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்தையே தீர்மானிக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வியாக, ஒரு முக்கியமான காரணியாக இந்த விஷயம் இன்னைக்கு மாறி போயிருக்கு. அதற்கு என்னென்ன காரணங்கள் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு முக்கியமான கட்சியில் ஒன்று திமுக. இந்த கட்சி தன்னுடைய அதிகாரத்தை ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போதும் சரி, கட்சி முடிவுகளை எடுக்கும்போதும் சரி, ஒரு சில குடும்ப உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்து, ஒரு சில குடும்ப உறுப்பினருடைய கையில் அந்த ஆட்சி அதிகாரமும் சரி, கட்சியோட அதிகாரமும் சரி, அது காலகாலத்துக்கு இருக்கிற மாதிரியான விஷயங்களை தான் திமுகவுடைய தலைமை, இப்போ முதலமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் mk stalin உம் திமுகவுடைய தலைவருமான முதலமைச்சர் mk stalin இப்படியான பிளான், இந்த திட்டங்களை காலகாலமாக ஒத்து வராரு. இந்த குற்றச்சாட்டு ஒன்றும் திமுகவுக்கு புதுசு கிடையாது. கலைஞர் கருணாநிதி காலத்திலேயே இது டீட்டெயிலாக பேசப்பட்ட டிபேட்டான ஒரு விஷயந்தான். இன்றைக்கி கலைஞர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு திமுகவோட தலைவராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினுடைய காலத்திலையும் இப்போ வரைக்கும் இந்த பிரச்சனை தொடருது. இன்னைக்கு இந்த சூழலில் இது பூதாகாரமாக திமுகவில் வெடிச்சிருக்கு. அதற்கு சில முக்கியமான காரணங்கள் சொல்லப்படுது. அது என்னங்கிறது தான் இப்போ முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்குது. ஃபேமிலி பவர், குடும்ப பவர் செக்டார் அரசியல் அப்படிங்கிறது திமுகவுக்கு வந்து ஒரு புதிய விமர்சனம் கிடையாது. ரொம்ப வருஷமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் தான், நம்ம எல்லாருக்குமே காலகாலமாக தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் கட்சிக்காக உழைப்பவர்களுக்கு அதிகாரத்தில் ஒரு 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 ஃபேவரான ஒரு ஷேர் இல்லை அப்படிங்கிறது ஒரு பரவலான குற்றச்சாட்டை இப்போ மெல்ல எழுந்து புகைய ஆரம்பிச்சிருக்கு திமுகக்குள்ள. அதாவது கட்சியிலும் பங்கு இல்லை, அதிகாரத்திலும் பங்கு, அதுவும் இல்லைன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற எப்படி சொல்கிறது, ஒரு பல பேர் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கட்சியிலையும் பங்கு கிடையாது, அதிகாரத்துலேயும் பங்கு கிடையாது, அப்புறம் ஏன் நம்ம திமுகவில் இருக்கணும், நம்ம ஏன் அப்போ கட்சியில் இருக்கணும், அதுவும் இவ்வளோ தூரம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்கிற கேள்விகள் புகைய ஆரம்பிச்சிருக்குங்கிறது தான் இப்போ எதிர்கட்சியுடைய பெரிய வாதமாக இருக்குது. இதை மற்ற கட்சிகளும் ஒவ்வொரு முறையும் திமுகவை குத்தி காட்ட, சுட்டி காட்ட தவறுதே கிடையாது. காலங்காலமாக இதை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இதை இப்போ வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிருக்கக்கூடியது தான் பெரிய விவாத பொருளாக, பெரிய டிபேட்டாக இன்றைக்கி தமிழ்நாட்டு அரசியல் சூழலில் மாறி போயிருக்கு. சமீபத்தில் முன்னாள் காங்கிரஸ் கட்சியோட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி பேசின ஒரு விஷயந்தான் இப்போ டிபேட்டாக இதை மாற்றிருக்கு. அதாவது அவங்களுடைய கூட்டணி பங்கு வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் கேட்க போகிறோம். ஒரு முக்கியமான கேள்வியை வந்து இதை ரைஸ் பண்ணியிருக்கு. திமுகவில் அதிக சீட் ஷேர் நாங்கள் கேட்க போகிறோம்னு சொன்ன விஷயந்தான் இப்போ அது பேசும் பொருளாக கூட்டணி கட்சிக்குள்ளேயே மாறி போயிருக்கு.
அதாவது திமுக தன்னுடைய கட்சிக்காரங்களுக்கே அதிகாரத்தை ரொம்ப பவராக பிரித்து கொடுக்குறாங்க, ஒரு பவர்ஃபுல் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. கூட்டணிக்குள்ளே இருந்தாலும் கூட கூட்டணி கட்சியான எங்களுக்கு எப்படி பவர் ஷேர் அவங்க கொடுப்பாங்க? இதே மத்தியில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அவங்க வந்து அமைச்சர்கள்லாம் மத்திய அமைச்சர்கள்லாம் கேட்டு வாங்குறாங்க. ஆனால் திமுக தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் எங்களுக்கு கூட்டணியில் பங்கு தர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை தான் கே.எஸ். அழகிரி கிளப்பி விட்டுருக்காரு. இதை தான் ஒட்டுமொத்த காங்கிரஸும் மெல்ல பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு தலைவராக இருக்கக்கூடிய தேசிய தலைவர்களும் இதை பற்றி இப்போ பேசி இன்னும் சூட்டை கிளப்பியிருக்காங்க. இதனால திமுக இது எப்படி கையாள போகுது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு இந்த இடத்துல. பொலிட்டிக்கல் பவர் ஷேர் இது வந்து ஒரு கேள்வி கிடையாது. ஆக்சுவலி இது வந்து வெறும் கூட்டணி பிரச்சனை மட்டும் கிடையாது. சொல்லப்போனால் இதுக்குள்ள ஒரு ஆழமான உண்மை இருக்குன்னு எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க. கூட்டணியில் ஷேர் கேட்கக்கூடிய கட்சிகளும் இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாகவே அவங்க பேசுகிறாங்க. இது வெறும் ஒரு அரசியல் ஸ்லோகன் கிடையாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் டெய்லியும் ஒரு ஸ்லோகன் பாடுறோம், டெய்லியும் வருஷம் வருஷம் அடிக்கடி ஒவ்வொரு ஆட்சியும் நாங்கள் இதை கேட்குறோங்கிறது ஒரு ஸ்லோகனாக அதை பார்க்காதீங்க. இது வந்து ஒரு பெரிய தார்மீகமான ஒரு கேள்வி அப்படின்னு சொல்கிறாங்க. அரசியல் விமர்சகர்கள் சொல்கிற மாதிரி திமுகவுடைய அரசியல் முடிவுகள் பெரும்பாலும் ஒரு குடும்பத்தோட நலன்களில் தான் கமிட் ஆகி இருக்கும் அல்லது ஒரு டாமினேஷன் இருக்கும் அப்படிங்கிறது தான் அவங்க அப்படி காலகாலமாக பார்த்துக்கிறாங்க. இது தமிழ்நாட்டுடைய அரசியலுக்கு ஒரு பெரிய சவாலான சேலஞ்சலான ஒரு கேள்வியாக இன்னைக்கு இது மாறி போயிருக்கு. இப்போ நம்ம ஒரு முக்கியமான கட்டத்துக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டோட அரசியல் சூழல் வந்திருக்கு. திமுக கூட்டணி கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் இப்போ வந்திருக்கு. நம்ம நிலைமை தமிழ்நாட்டுக்கு, அதாவது இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலைமை, இந்த சூழல் தமிழ்நாட்டுக்கு இன்னும் காலகாலத்துக்கும் தேவையா? நம்ம வந்து தலை நிமிர்ந்த தமிழகம் வேணுமா, இல்லை தலை குனிஞ்ச தமிழகம் வேணுமா அப்படிங்கிற இந்த தலை நிமிர்ந்த தமிழகம் வேணுமாங்கிற கேள்விகளை எதிர்கட்சிகள் முதலமைச்சர் mk stalin சொன்னது போக எதிர்கட்சிகளை இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய இந்த ஸ்லோகத்தை எதிர்கட்சிகள் இப்போ கையில் எடுத்து அவங்களும் குடும்ப அரசியலுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது தமிழ்நாடுனா ஒவ்வொரு தனிநபருக்கும் ஒவ்வொரு கட்சி உறுப்பினருக்கும் அவங்க அவங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற மாதிரி அங்கீகாரமும் அதிகாரமும் கிடைக்கிற ஒரு சமூகமாக இதை மாற்றணும். தலை குனிஞ்ச தமிழகம்னா ஒரு குடும்பத்தோட நலனுக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அடகு வைக்கிற மாதிரி அதனுடைய மக்களும் காத்திருக்கிற மாதிரியான ஒரு நிலைமை இங்கே இருக்குது. ஒரு பக்கம் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி, இன்னொரு பக்கம் ஒரு குடும்பத்தோட அதீத வளர்ச்சி. இந்த ரெண்டு பாதையில் வந்து தமிழக மக்களும் சரி, தமிழ்நாட்டுடைய முன்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் சூழலும் அப்படியே நகர்த்தி கொண்டு போவது வந்து ஒரு சரியான வளர்ச்சி பாதைக்கு சரியான ஒரு சூழலை ஏற்படுத்தி தராது. இந்த ரெண்டு பாதையில் எந்த பாதையை நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம் அப்படிங்கிற முடிவுகளை அரசியல் கட்சிகள், கூட்டணி கட்சிகள் மட்டும் இல்லை, மக்களும் இந்த முடிவை எடுக்கணும். இது வந்து ஒரு தனிப்பட்ட குடும்பத்தோட பிரச்சனை கிடையாது. இது தமிழ்நாட்டோட எதிர்காலத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையாக இன்னைக்கு மாறி போயிருக்கு அப்படின்னு அதிமுக, அதாவது தமிழ்நாட்டோட எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இப்போ போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை டிபேட்டாக பிரச்சாரத்துக்கு போகிற இடங்களாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எதிர்கட்சியோட இந்த குற்றச்சாட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? திமுகவுடைய இந்த பொலிட்டிக்கல் பவர் செக்டாரை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? edappadi palanisamy உட்பட அதிமுக செய்தி தொடர்பாளர்கள் அதிமுகவுடைய இந்த பவர் செக்டாரை பற்றி பேசுகிற விஷயங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கும் ஒரு வகையில் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கும் ஓ நம்ம இந்த மாதிரியான தவறுகள்லாம் பண்ணுறோமா அப்படின்னு அவங்களுக்கே ஒரு படம் போட்டு காட்டுன மாதிரியான கருத்துக்கள், உங்களுடைய கருத்துக்கள் அவங்களுக்கு ஒரு பாடமாக முன்மாதிரியாக இருக்கக்கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கமெண்ட் பண்ண தவறாதீங்க. நன்றி, வணக்கம்.